வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெள்ளை குருமா நிறையா கேட்டிருந்தாங்க. அதாவது காய்கறி வச்சு வெள்ளை வெள்ளையர்னு எப்படி குருமா வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குருமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பொருளுக்கு நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுவையில் தான் இன்றைக்கி நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் எப்படியெல்லாம் வந்து என்னென்ன மெத்தடில் செய்யணும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வரிசைக்காக ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். இது அரை டீஸ்பூனு சீரகம், ஒரே ஒரு சின்னது பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக பட்டை, ஒரு மூணு மூணு ஏலக்காய், அதையும் நம்ம இந்த எண்ணெய் சூடாயிட்டு அதில் போட்டுடலாம். அதாவது நம்ம தீயோட அளவு என்னென்னு பார்த்தா இந்த குருமாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மீடியமாக இல்லைன்னா லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எதுக்கும் கறியிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து கம்மியான இதில் வச்சுக்கிறணும். ரெண்டே ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா இதில் உதுத்து சேர்த்துடலாம். வெங்காயம் போட்டாச்சு. இந்த வெங்காயத்தை நல்லா, அதாவது வெங்காயம் வந்து என்ன பக்குவத்தில் இருக்குன்னா முழுசாலாம் ஒரு நூறு பர்சன்ட்லாம் நம்ம வெங்காயம் வேக வேண்டாம். நான் வந்து சொல்கிறேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் வெங்காயம் வந்து வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு நம்ம வெந்தால் போதும். இப்போ ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் இன்றைக்கி இந்த குருமாவுக்கு காரம். அதனால் நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரமாக இருந்தால் நீங்கள் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் உருவி இதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சியும் பூண்டும் சேர்ந்தது, அதையும் நம்ம இதில் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி வந்து நான் காஞ்ச பட்டாணியை தான் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் ஊற வச்சுருக்கேன். அது நூறு கிராம் அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு உப்பி இருக்கும். இந்த அளவுக்கு வந்ததை நம்ம இதில் சேர்த்துடலாம். இந்த இடத்துல பட்டாணிக்கு பதிலாக நம்ம பட்டர் பீன்ஸ் இருந்தால் கூட பட்டர் பீன்ஸை சேர்த்துக்கலாம். அது நம்மளோட அந்த காய்கறி குருமாவுக்கு காய்கறி வந்து நமக்கு எது பிடிக்குமோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணி மாற்றி உள்ளே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நூறு கிராம் அந்த மாதிரி தொலியை நீக்கிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். கேரட் அதேமாதிரி ஒரு நூறு கிராம் நல்லா கழுவி வெட்டி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். பீன்ஸு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும், நூறு கிராம் கம்மியாக தான் இருக்கும். அதையும் நான் வெட்டி சேர்த்துக்கிறேன். நூறு கிராம்னாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம காய்கறி எல்லாம் போட்டாச்சு. நம்ம அந்த காய்கறி வந்து நம்ம விருப்பம், அதாவது இதோட பொடுசாகவும் வெட்டி போடலாம், இதோட கொஞ்சம் பெருசாகவும் வெட்டி போடலாம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தக்கன, வீட்டில் குழந்தைகள் சாப்பிட்ற அந்த முறைக்கு தக்கன நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ரெண்டாவது, இந்த காய்கறி வந்து எனக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காது அப்படின்னா நம்ம ஒரு ஒரு சவு சவு எடுத்து இந்த மாதிரி பொடுசாக வெட்டி போட்டுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு என்ன காய்கறி பிடிக்குமோ அதை கொஞ்சம் நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்மளோட ஃபார்முலா வந்து இதை இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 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 நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு கப்பு நான் ஊற்றிடுறேன். இப்போ வந்து நம்ம அந்த குருமாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூனு நான் சேர்த்துருக்கேன். நம்ம அப்புறம் செக் பண்ணிவிட்டு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து காய் எல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு வச்சுருக்கேன். அதேமாதிரி நீங்களும் காய் வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நல்லா உப்பு போட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுருங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடி போட்டு வேக வச்சுட்டு இந்த இடத்துல அடுத்து நம்ம வந்து அந்த அந்த குருமாவுக்கு தேவையான அந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிறதை நம்ம அதை இந்த டைமில் அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து துருவின தேங்காய் ஒரு கப்பு, இந்த அளவுக்கு ஒரு கப்பு ஒரு நான் சின்ன அரைமுறி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். அந்த துருவின தேங்காய் ஒரு கப்பு எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் அதையும் இதில் சேர்த்துட்றேன். இது கசகசா, கசகசாவை அந்த மாதிரி ஒரு சின்ன இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூனு அதை ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு பத்து நிமிஷமாக, அதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அந்த குருமாவுக்கு நம்ம அந்த தேவையான தேங்காய் இதெல்லாம் வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நான் வந்து காய் வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த அஞ்சு நிமிஷத்தில் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். காய், பட்டாணி, அந்த கேரட்டு, உருளைக்கிழங்கு கூட சீக்கிரம் வந்துடும். அந்த இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்தால் போதும் நமக்கு. இப்போ காய் ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த அடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய் பால் இதெல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், தீயோட அளவு என்றைக்குமே வந்து இந்த குருமா பண்ணும்போது அதிகமாக இருந்துடக்கூடாது, தீஞ்சு போயிடும். இப்போ நம்ம அடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம அந்த ஜாரில் இருக்கிறத தண்ணி ஊற்றி அப்படியே அலசி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வீட்டில் வந்து எப்படி சாப்பிடுவோம் அப்படின்ற முறைன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு சிலர் வந்து கொஞ்சம் குருமா வந்து கொல கொலன்னு தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க, சிலர் வந்து நல்லா கெட்டியாக சாப்பிடுவாங்க. நம்ம அதுக்கு தக்கன நம்மளோட குருமாவை வந்து தண்ணியை கொஞ்சம் கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இடத்துல ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், அதை நல்லா தூவி விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுருங்க ஒரு தடவை.
இங்கே பார்த்தாலே தெரியும். நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு ஒரு நல்லா இந்த நம்ம ஊற்றிருக்கக்கூடிய அந்த முந்திரி பருப்பு தேங்காய் இதை மட்டும் நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம அந்த தேங்காய் பால் இதெல்லாம் ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்தோடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூனு எலுமிச்சம்பழ சாறு. அது எதுக்குன்னா அப்படியே போட்டோம்னா அந்த நம்ம அந்த இந்த மாதிரி ஒரு குருமாவுக்கு அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த புளிப்புத்தன்மையோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். சிலர் தயிர் சேர்ப்பாங்க, நம்ம தயிர் சேர்க்கலை. அதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் ஒரு அரை டீஸ்பூன் விட்டோம்னா நல்லா ஜம்முன்னு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லியில் நல்லா பொடுசாக முணுக்கி அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். புதினா உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த புதினா சேர்த்தோம்னா அதுவும் நல்லா ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். அது வந்து ஏன் நம்ம முதல் சேர்க்கலை அப்படின்னா, நம்மளோட வெள்ளை குருமாவில் வந்து முதையே எல்லாம் பச்சை பச்சையாக எல்லாம் போட்டோம்னா அந்த ட்ரெக்ஷன் அந்த வெள்ளையான்றது மாறிடும். அதுக்காக நம்ம எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அந்த இருக்கிற சூட்லேயும் நல்லா போட்டு நல்லா கலந்து விட்டோம்னா நமக்கு நல்லா மணமாக நல்லா அருமையாக கிடைக்கும். இப்போ நமக்கு தயாராகிடுச்சு, நல்லா அருமையான முறையில் தயாராகிடுச்சு. வெள்ளை அப்படியே எடுத்து நம்மளோட வெள்ளை குருமா சப்பாத்தி சப்பாத்தி இந்த மாதிரி சப்பாத்தியை அப்படி ரெண்டு விரலால் பிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான சப்பாத்தியை போட்டு கொஞ்சமாக அப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காயை வந்து நல்லா நைஸாக பால் மாதிரி அடிச்சிடணும். அதை வந்து துருவி செஞ்சால் தான் நமக்கு அந்த ஒரு பக்குவம் வரும். நம்ம அப்படியே சில்லு மாதிரி எடுத்து போட்டு குறை குறைன்னு அடித்தோம்னா அது அந்த நம்ம ப குருமாவில் வந்து ஒரு மாதிரி குறை குறைன்னே தான் இருக்கும். அதனால் பூவாக திருவி மறுபடியும் நம்ம அதை மிக்சியில் போட்டு அடித்தோம்னா நல்லா பால் மாதிரி அந்த தேங்காயே தெரியாத அளவுக்கு நல்லா ஒயிட்டாக ஊற்றி இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு குருமா வெள்ளை குருமா தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.